அட ஆமாங்க, நம்ம எங்கே இருக்கோம்னு பாருங்களா? நம்ம மூவி முடிச்சு நைட்டு டின்னருக்கு போன இடம் தாங்க Madurai யில் உள்ள சிம்மக்கல்ல இருக்க இடியாப்ப கார்னருங்க.
கூட்டத்தை பார்த்துட்டு உள்ளே போகலாமா வேணாமான்னு குழம்பி இருந்த நாங்கள் அவரை பார்த்த உடனே உள்ளே என்ட்ரியை போட்டோங்க. அவர் welcome பண்ணவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ ஆக்டிவாக இருந்தாருங்க. வந்து உக்காந்த உடனே சுட சுட இடியாப்பத்தை தட்டில் வச்சுட்டாருங்க. வேறு மாதிரி இருந்ததுங்க. ஆட்டுக்கால் பாயாவோட காம்பினேஷன் சூப்பராக இருந்ததுங்க. அடுத்து அவங்களோட சிக்னேச்சர் டிஷ் ஆனால் Idiyappam சிக்கன் கொத்து தாங்க சாப்பிட்டோம். சும்மா தரமாக இருந்ததுங்க. சிக்கன் கொத்து பரோட்டா சாப்பிட்ருப்போம், என்னென்னமோ கொத்து சாப்பிட்ருப்போம். ஆனால் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் Idiyappam சிக்கன் கொத்து சாப்பிட்றோங்க. இது எங்கேயும் கிடைக்காது. Madurai யில் இருக்க Idiyappam கார்னரில் மட்டும்தாங்க கிடைக்கும். அடுத்து என்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டாருங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஆஹா, என்னடா இதுன்னு பார்க்குறீங்களா? வேறு எதுவும் இல்லைங்க, குடல் முட்டைக்கறியாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த டிஷ்ஷெல்லாம் சாப்பிட்றோங்க. Madurai வந்துட்டு கறி தோசை சாப்பிடாம போனால் எப்படி? அதையும் ஆர்டர் பண்ணி நல்லா ஆட்டுக்கல் பாயாவை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட சாப்பிட சும்மா உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். Bunboratta சாப்பிடாம போனால் எப்படிங்க? Madurai க்கு ஃபேமஸான Bunboratta சும்மா பிச்சு சாப்பிடும் போதே பன்னு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க. ஃபைனல் டச்சாக இதோடு நாங்கள் டிஷ்ஷை முடிச்சுக்கிட்டோங்க. இந்த கடை சாயந்தரம் ஆறரை மணிலேருந்து காலையில் விடிய காலையில் மூணு மணி வரைக்கும் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து விசிட்டை போட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அம்பிட்டு தான்.